Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் அதாத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பி தவாமி முல்கில்லா. Welcome to Ramadan Raiyan media. இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் எல்லாருமே இப்போது புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் இருக்கோம். இந்த ரமலான் மாதத்தில் நம்ம நிறைய நல்ல அமல்கள் செஞ்சிட்ருக்கோம். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அதிகமான நற்கூலியை வழங்குவானாக. இந்த ஒரு அமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். இந்த ஒரு அமலை வந்துட்டு நீங்கள் செய்வதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹலாலான துவாக்கள், உங்களுடைய ஹலாலான நாட்டங்கள் அனைத்தும் அல்லாஹ் தாலாவுடைய கிருபையினால் நிறைவேறும். இந்த ஒரு அமலை வந்துட்டு நீங்கள் ரமலான் மாதத்தில் ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இந்த அமலை வந்துட்டு நீங்கள் விட்டு விட்டுலாம் செய்யக்கூடாது. 7 நாட்கள் தொடர்ந்து இந்த ரமலான் மாதத்தில் வந்துட்டு செஞ்சுட்டு வரணும். இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய உங்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அந்த ஒரு அமல் சூரா அர் ரஹ்மான். திருக்குர்ஆனில் 55வது சூரா சூரா அர் ரஹ்மான். இந்த சூராவுடைய பொருளே அளவற்ற அருளாளன். திருக்குர்ஆனில் மிகவும் அற்புதமான ஒரு சூரா தான் இந்த ஒரு சூரா. இந்த ஒரு சூரா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்தில் மெக்கால இறக்கப்பட்ட சூரா தான் இந்த ஒரு சூரா. இந்த ஒரு சூரா ஓதுவதனால பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹு தாலாவுக்கு நாம் நன்றி செலுத்துறது போல நன்மைகள் கிடைக்கும். அல்லாஹு தாலா நம்ம வழங்கிய நிகமத்துக்கு எல்லாத்துக்குமே நன்றி செலுத்தின நன்மைகள் கிடைக்கும். இந்த சூரா ஓதுவதனால கந்திஷ்டியிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அனைத்து விதமான கெட்ட செயல்கள், கெட்டதுகளை இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சூரா தான் இந்த ஒரு சூரா. நாட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சூரா சூரா அல் ரஹ்மான். எந்த ஒரு நாட்டமாக இருந்தாலும் இந்த சூறாவை ஓதி அல்லாவிடத்தில் நம்ம துவா செய்யும் போது அந்த ஒரு நாட்டம் நிச்சயமாக அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுடைய ஹலாலான நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நாட்டத்தை நோக்கி இந்த ஒரு சுறாவை நீங்கள் ஓத வேண்டும். இந்த சுறாவை ஓதும் முறையை பற்றி பார்ப்போம். சூரா அல் ரஹ்மானை ரமலான் மாதத்தில் தொடர்ந்து 7 நாட்கள் 11 தடவை ஓதவும், nattankal niraivera. இந்த ஒரு சுறாவை நீங்கள் ரமலான் மாதத்தில் தொடர்ந்து எந்த ஒரு 7 நாட்கள் வேணாலும் ஓதிக்கலாம். இந்த சுறாவை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சுக்கலாம். ரமலான் மாதத்தில் எந்த 7 நாட்கள் வேணாலும் செஞ்சுக்கலாம். 11 தடவை ஓத வேண்டும். தொடர்ந்து 7 நாட்கள் 11 முறை உங்களுடைய ஹலாலான நாட்டத்தை நோக்கி இந்த ஒரு சுறாவை நீங்கள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளுமே ஓதி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு 11 தடவை ஓதி முடிச்சதுக்கு அப்புறமாட்டு சலவாத் ஓதி கொள்ளுங்கள். பிறகு சஜ்தால உங்களுடைய துவாக்களை அல்லாவிடத்துல கேளுங்க. உங்களோட நாட்டத்தை அல்லாஹ் கிட்டக்க எடுத்து வைங்க. நிச்சயமாக அல்லாஹு தாலா நம்மளோட நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவனாக இருக்கின்றான்.
உங்களுடைய நாட்டம் வந்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்காக, வியாபாரத்தில் செல்வம் செழிக்க, வியாபாரம் வந்துட்டு மேலும் மேலும் உயர, நீங்கள் செல்வந்தனாக, உங்களுடைய வருமானம் செல்வம் பெருக, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க, உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைந்து கிடைப்பதற்கு, ஹஜ் செய்வதற்காகவும் உம்ரா செய்வதற்காகவும் திருமணம் நடப்பதற்காகவும் அழகான ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகவும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியான அனைத்து நாட்டங்களையும் நோக்கி ஓதலாம். இது எல்லாமே உங்களுக்கான நிறைய நாட்டங்கள் ஒவ்வொருத்தரோட மனசில் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். அந்த நாட்டத்தை நோக்கியும் நீங்கள் தொடர்ந்து ஓதி வரலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய ஹாஜத்துக்கள் நாட்டங்களையும் நிறைவேற்றுவானாக. நம் அனைவருடைய கவலைகள், கஷ்டங்கள், கடன்களையும் நீக்கி நம் அனைவருக்கும் பரக்கச் செய்வானாக. நம் அனைவருக்கும் நாளை மறுமை நாளில் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சுவானத்தை வழங்குவானாக. ஆமீன். நம்மளோட சேனலில் இரண்டாம் பத்தில் ஓதும் துவா பற்றி போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் பார்ப்பதற்கு Ramadan Raiyan Mediaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான துவா வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜஸக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.